Hi friends, welcome to my channel. தேய்பிறை சஷ்டி அன்று முருகப்பெருமானுக்கு விரதமிருந்து வழிபாடு செய்தால் நம் உடலில் இருக்கும் தீராத நோய்களும் குணமாகும். அது எப்படின்றத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். அமாவாசை நாளுக்கும் பௌர்ணமி நாளுக்கும் அடுத்து வர்ற ஆறாவது நாளை தான் நம்ம சஷ்டின்னு சொல்கிறோம். அமாவாசையை அடுத்து வரும் சஷ்டியை சுக்லபட்ச சஷ்டி, அதாவது வளர்பிறை சஷ்டி அப்படின்னும், பௌர்ணமியை அடுத்து வரும் சஷ்டி கிருஷ்ணபட்ச சஷ்டி, அதாவது தேய்பிறை சஷ்டின்னு நம்ம சொல்கிறோம். திதிகளின் வரிசையில் சஷ்டி ஆறாவதாக வர்றனால அதற்கு மிக மிகப்பெரிய சக்தி இருக்குன்னு தான் சொல்லணும். ஐஸ்வர்யத்தை தரக்கூடியது. ஜோதிடத்தில் ஆறாம் என்ற எண்ணுக்கு உரியவர் தான் சுக்கிரன். இவர் லக்ஷ்மியின் அம்சமாக கருதப்படுகிறார். இந்த தேய்பிறை சஷ்டி அன்று குழந்தை செல்வத்திற்காக காத்திருக்கும் பெண்கள் விரதமிருந்து முருகப்பெருமானை மனமுருகி பிரார்த்தனை செய்தால் மனம் மற்றும் உடல் குறைபாடுகள் நீங்கி குழந்தை வரம் கிடைக்கும் என்பது காலம் காலமாக கடைபிடிக்கப்பட்டு வரும் நம்பிக்கை. நீண்ட நாட்கள் நோய்களால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த விரதத்தை தொடர்ந்து மேற்கொண்டால் அந்நோய்கள் படிப்படியாக நீங்கிவிடும் அப்படின்றதும் நம்பிக்கைதான். இத்துடன் நீடித்த செல்வமும் வெற்றியும் யோகமும் கிடைக்கும். ஒவ்வொரு மந்திரத்திற்கும் ஒரு தனித்துவமான சக்தி உண்டு. வேதங்களில் சொல்லப்பட்டுள்ள மந்திரங்களின் ஒவ்வொரு எழுத்திற்கும் கூட பொருளும் மகத்துவமும் உண்டு. இந்த மந்திரங்களை தூய மனதுடன், அசைக்க முடியாத நம்பிக்கை மற்றும் முழுமையான பக்தியுடன் சொல்லி வந்தால் நிச்சயம் அதற்குரிய முழு பலனையும் பெற முடியும். இந்த மந்திரங்கள் தீராத நோய்களையும் கூட தீர்த்து வைக்கும் ஆற்றல் படைத்தவை. நோய் வந்தால் டாக்டரிடம் தானே செல்ல வேண்டும், மந்திரம் சொன்னால் எப்படி நோய் குணமாகும் என பலருக்கும் மனதில் தோன்றலாம். நோய் வருவதற்கு அறிவியல் ரீதியாக எத்தனையோ காரணங்கள் சொல்லப்பட்டாலும் நாள், கிழமை, திதி ஆகியவற்றிற்கும் நோய் வருவதற்கும் நெருங்கிய தொடர்பு இருப்பதாக நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்கின்றன. நோய்க்கு மருந்து சாப்பிட துவங்குவது, சிகிச்சை பெறுவதற்கும் கூட சில குறிப்பிட்ட நாட்கள் உகந்தவை என சொல்லப்படுவதும் இந்த காரணத்தினால்தான். அதாவது கிழமைகளில் ஞாயிறு, செவ்வாய், சனி ஆகியவற்றிலும், திதிகளில் நவமி, துவாதசி, சஷ்டி ஆகியவற்றிலும், நட்சத்திரங்களில் சதயம், சுவாதி, பூரம், பரணி, ஆயில்யம், திருவாதிரை ஆகியவற்றிலும் காய்ச்சல், சளி துவங்கி வேறு எந்த நோய் வந்தாலும் அவ்வளவு சுலபத்தில் உடலை விட்டு நீங்காது என சொல்லப்படுகிறது. இதனால் உடல் ரீதியான கஷ்டம், மன கஷ்டம், பண விரயம், மருத்துவ செலவுகள் என பல கஷ்டங்கள் ஏற்படும் என்றும் சொல்லப்படுகின்றன. இப்படி வருகின்ற நோய்கள் விரைவில் குணமாவதற்கு சில எளிய அதே சமயம் சக்தி வாய்ந்த மந்திரங்களை தொடர்ந்து சொல்லி வந்தால் அந்த மந்திரங்களுக்கு மந்திர சக்தி ஏற்பட்டு அதன் காரணமாக விரைவில் உடலில் ஏற்பட்ட நோய்கள் குணமாகும். சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை என்பார்கள். நோய்கள் விரைவில் குணமாக வேண்டும் என்பவர்கள் முருகனுக்குரிய திருப்புகழ் பதிகம், மந்திரம் ஆகியவற்றை தொடர்ந்து சொல்லி வரலாம்.
இந்த மந்திரங்களை நோயால் பாதிக்கப்பட்டவர்களோ அல்லது அவர்களுக்கு பதில் அவர்கள் குடும்பத்தினரோ உறவினரோ அவர்கள் அருகில் அமர்ந்து இந்த மந்திரங்களை தொடர்ந்து சொல்லி வரலாம். இந்த மந்திரங்களை தினமும் சொல்லி வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். நோய் தீர்க்கும் முருகன் மந்திரம். ஓம் பாலசுப்பிரமணிய மகாதேவி புத்ரா சுவாமி வரவர ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை தேய்பிறை சஷ்டி அன்று விரதமிருந்து தொடர்ந்து உச்சரித்து வந்தால் நம் உடலில் இருக்கும் தீராத நோய்கள் படிப்படியாக குணமாவதை கண்கூடாக பார்க்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.